வணக்கம். ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது காதல் தலைப்புல கன்னி ராசியை பத்தி பேசணும். இன்னைக்கு துலாம் ராசி. துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் ராசி. சமயோஜித புத்தி, எல்லோரையும் எல்லாத்தையுமே சமநிலையில பார்க்கக்கூடிய எண்ணத்தை உடையவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். சுக்கிரனுடைய மூல திரிகோணஸ்தானம் அடையக்கூடிய வீடு அப்படிங்கிறதுனால துலாத்துக்கு காதல் வரல அப்படின்னா அது நம்பும்படியா இருக்காது. துலாம் ராசியில பிறந்த அத்துணை பேருக்கும் காதல் வரப்படாம இருக்கவே முடியாது. துலாம் ராசியில பிறந்தா ஒரு காதல், ரெண்டு காதல், அதுக்கு மேற்பட்ட காதலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. துலாம் மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய தன்மையுடைய ஒரு ராசி. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு காதல் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம் எந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, திருமண வாழ்க்கை எப்படி இயற்கையிலே எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதை பத்தி பேசலாம் வாங்க. துலாம் ராசி என்பவர்களுக்கு பொதுவா முக்கியமான குணாதிசயங்கள் ஒரு குணாதிசயம் காதல் செய்கிற குணாதிசயம், மற்றவர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு குணாதிசயம், யாராக இருந்தாலும் அவர்களை வசியப்படுத்தக்கூடிய ஒரு முக வசீகரமும் அழகும் நேர்மையாக நடக்கக்கூடிய குணாதிசயமும் உடையவர்கள் துலாம் ராசி அன்பர்கள். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு நேர்மையான குணாதிசயம் இருக்கும்னு சொன்னோம். தன்னுடைய காதலர்கிட்டயோ காதலன் கிட்டயோ அவங்க எப்படி பழகுவாங்க அப்படின்னா பரஸ்பர, அதாவது ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் பழகுவாங்க. எல்லாத்தையும் சமமா பார்க்கக்கூடிய தன்மையில தான் அவங்களோட மனசு வந்து இருக்கும். அது மட்டும் இல்ல, துலாம் ராசி நேயர்களுக்கு தகவல், அதாவது வெளிப்படையா பேசுறது ரொம்ப பிடிக்கும். இவங்களும் வெளிப்படையா இருப்பாங்க. வெளிப்படையா தன்னுடைய லைஃப் பார்ட்னர் பேசணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இதுல மாற்று கருத்தே வேணாம். அது மட்டும் இல்லை, இந்த ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைய, காதலனை காதலிய ரொம்ப மரியாதையோடு நடத்தணும்னு நினைப்பாங்க. இதுல விதி விலக்குகள் இருக்கலாம், அதுக்காக என்ன திட்டக்கூடாது, விதி விலக்குகள் இருக்கலாம். ஆனா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் தன்னை எப்படி, தான் உணர்ச்சி, தன்னுடைய ஆசைகள் எப்படியோ அந்த அளவுக்கு ஈக்குவலா மதிப்பு கொடுக்கறது அளவுல மற்றவங்கள்ட்ட, அதாவது வாழ்க்கை துணை கிட்டையும் காதலர் காதலன் கிட்டையும் இதை எதிர்பார்ப்பாங்க, கொடுப்பாங்க. முடிவெடுக்கிற தன்மையில கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாற்றங்கள் இருக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் காதலிக்கலாமா வேண்டாமாங்கிறதுல தடுமாற்றங்கள் இருக்கும். இல்ல காதலை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா விட்டுடலாமாங்கிறதுலையும் தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனா தன்னை மாதிரியே மற்றவங்களை நியாய தர்மத்தோட நடத்தணும், நியாய தர்மத்தோட பேசணும் அப்படிங்கிறதுல அவங்க தவறவே மாட்டாங்க. எல்லாருக்கும் மதிப்பு கொடுத்து நடக்கணும். முக்கியமா தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு மதிப்பு கொடுத்து அவங்கள சிறப்பா நடத்தணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படியாவது திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, தன்னுடைய சுய கௌரவத்தை முக்கியப்படுத்தி நடந்துக்குவாங்க. தன்னுடைய சுய உழைப்பால தன்னுடைய சொந்த காலில் நின்று முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அதை செய்யவும் செய்வாங்க. பெரும்பாலான இடங்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே தன்னுடைய சொந்த காலில் உழைச்சு முன்னுக்கு வர்றதுதான் அதிகமா பிடிக்கும். இதனால கூட இவங்க மற்றவங்களை ரொம்ப சுலபமா ஈர்த்துருவாங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இன்னொரு பெரிய பாக்கியம் இருக்கு. இவங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ வரக்கூடிய வாழ்க்கை துணை பயங்கர கேப்பபிளா இருப்பாங்க, ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. தன்னால எதையும் சாதிக்க முடியுங்கிற எண்ணமும் செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய தன்மையும் ஆற்றலும் கூட இருக்கும். சும்மா வாய்க்கு சவடால சொல்றது இல்லை, உண்மையிலேயே மிகப்பெரிய திறமைசாலியாக, சும்மா வாய் சவடாலுக்கெல்லாம் இல்லை, நிஜமாவே திறமைசாலியான ஒரு வாழ்க்கை துணை தான் அமைவாங்க. அந்த மாதிரி வாழ்க்கை துணையை அமையும் போது ஆனா சிறு சிறு சச்சரவுகள் இருக்கும். ஏன்னா இவங்களோட வாழ்க்கை துணை டாமினேட் பண்ண நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இவங்களுடைய ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா மேஷராசி, அதுக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே போர்க்குணம், வார், அக்ரஷன் இதெல்லாம் வந்துடும். அதே மாதிரிதான் இவங்க வாழ்க்கை துணை கிட்ட கூட இவங்களுக்கு ஒரு கோபம், இவங்க வாழ்க்கை துணைக்கு இவங்க மேல ஏதோ ஒரு கோபம், ஒரு அக்ரஷன், ஒரு பிடிவாதம் குணம் இதெல்லாம் இருக்கும். செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய முக்கிய குணாதிசயங்கள்ல 75% இவங்களோட லைஃப் பார்ட்னர் கிட்டையும் இருக்கும் அப்படின்னா அது மிகையல்ல. அப்படி என்னதான் குணம் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு இருந்தாலும் அதையும் அனுசரிச்சு போகணும்னு நினைக்கக்கூடிய குணாதிசயம் தான் துலாம் ராசி. இந்த ராசியுடைய மிகப்பெரிய ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இவங்க காதல் வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான காரணமே ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய அந்த குணாதிசயம் தான். நம்ம பல பேர் பேசுறோம், ஒரு திருமண வாழ்க்கையில இல்ல எந்த ஒரு பந்தம் உறவு எதுலையா இருக்கட்டும், காதல் வாழ்க்கையிலயா கூட இருக்கட்டும், விட்டு கொடுத்து போறதுதான் அந்த உறவை வந்து காப்பாத்தி அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போவோம்னு நம்ம சொல்றோம். காதல் வாழ்க்கையிலையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையிலையா இருக்கட்டும், there are 3 stages இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. The butterfly stage, the trial stage or the reality stage and the successful stage அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டர்ஃப்ளை ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய முதல் நிலையில பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இரண்டு பேர் செய்யறதுமே ரெண்டு பேருக்குமே ரொம்ப சரியா தெரியும், அவங்களுடைய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் தெரியும், என்ன செஞ்சாலும் பிடிக்கும். இப்பதான் நிறைய பேசுறது, நிறைய ஊர் சுத்தி பார்க்கறது இதெல்லாம் நடக்கும். அடுத்தது ரியாலிட்டி ஸ்டேஜ்னு சொல்றோம். இந்த ரியாலிட்டி ஸ்டேஜ்ல உண்மையெல்லாம் வெளியில வரும். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. இந்த ராசியுடைய மிகப்பெரிய தனித்துவங்கள்ல சமயம் அறிஞ்சு தன்னுடைய துணையுடைய தேவை அறிஞ்சு சேவை செய்யக்கூடிய ஒரு மைண்ட் செட் இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அப்ப 12 ராசிக்காரர்கள்ல இந்த ராசிக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டா இந்த ராசிக்கு அதிகமா இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை துணையுடைய சூழ்நிலை என்ன, நல்லது கெட்டது தெரிஞ்சு சமயோஜிதமா நடந்துக்கக்கூடிய, தன்னாலேயே யாரும் சொல்லி கொடுக்காம இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு பக்குவமும் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால தான் துலாம் ராசிக்கு காதல் திருமணம் பெருமளவுல நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா வாழ்க்கை துணையுடைய கோபத்தோட, சீருகின்ற வாழ்க்கை துணையோட, ஒரு மாதிரி எதுக்கெடுத்தாலும் பிடிவாதமா நடந்துக்கிற வாழ்க்கை துணையோட இந்த வாழ்க்கை நகரும். ஏன்னா நீங்களும் தாங்குறீங்க, அவங்களும் அதுல குதிரை மேல ஏறி சவாரி செய்யறாங்க. இவ்வளவுதான் விஷயம். பெருமளவுல துலாம் ராசியில இருக்கக்கூடியவங்க மன வெறுப்பையோ மன வேதனையோ வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. அடுத்தவங்களே தவறா தன்னுடைய மனசை புண்படுத்தினா கூட அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை. இதைத்தானே எல்லா காதலையும் எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஒரு காதலன் காதலிக்கிட்ட என்ன எதிர்பார்க்கறான்? நான் என்ன வேணாலும் பேசுவேன், உன்னை எப்படி வேணா காயப்படுத்துவேன், அதெல்லாம் நீ கண்டுக்காம இருந்தா உன் காதல் உண்மை அப்படின்னு தான் சொல்றாங்க. இதே தான் இந்த காலத்துல இருக்கக்கூடிய காதலிகள், அவங்கள என்ன சொல்றதுன்னு நம்ம தெரியலையே. அதிகமா இதை விட அதிகமா என்ன வேணா செய்வேன், தனக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படிதான் நடந்துக்கிறாங்க. எத்தனை வீட்டுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில மனைவிமார்கள் தன்னுடைய தாயாருடைய இன்ஃபுளுன்ஸை கணவன் மேல புகுத்தாத மனைவிமார்கள் உண்டா? ஒரே விஷயம், இவங்களுக்கு நடந்தா கரெக்ட், அவங்களுக்கு நடந்தா தப்பு, இப்படி ரெண்டு பக்கமும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் அதிகமா பெண்களிடையே அது காணப்படுகிறது. அன்பார்ச்சுனேட் தான், அது உண்மைதான் சொல்லி ஆகணும், போய் சொல்ல முடியாது. ஆக இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில பெரும்பாலும் நெகட்டிவா யோசிக்கக்கூடிய வாழ்க்கை துணை, இல்ல எதிர்மறையா சிந்திக்கக்கூடிய வாழ்க்கை துணை, வாழ்க்கையில காதல், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதல் காதல் துலாம் ராசி என்பவர்களுக்கு சக்சஸ் ஆகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் உங்களுடைய குணத்தை நீங்க எக்ஸிபிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பொறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா சக்சஸ் ஆயிடும். எதிராளி மாறுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, அது நடக்காது. உங்களோட திருமண வாழ்க்கையிலுமே இதே தான், உங்களை டாமினேட் பண்ற மாதிரியான பர்சன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு, திருமணமாகி ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையாக மாறும். அதுக்கு உங்களுக்கு அது வரைக்கும் தாங்கிறதுக்கு பொறுமை, நிதானம் வேண்டும். சரி, இந்த திருமணத்தை முடிச்சுக்கலாம், வேற திருமணம் பண்ணிக்கலாம்னா அந்த திருமணத்துல இதே தானே. ஒரு பெண்ணா இருந்தா ஆணை தான் திருமணம் பண்ண முடியும், ஆணா இருந்தா பெண்ணை தான் திருமணம் பண்ண முடியும். ஒரு பெண்கிட்ட இந்த பிளஸ் இந்த மைனஸ் இருக்குன்னா இன்னொரு பெண்கிட்ட வேற பிளஸ் வேற மைனஸ் இருக்க போகுது. இதுல என்ன வித்தியாசம்? ஆக இருக்கிற பந்தத்திலேயே இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி known devil is better than an unknown angel அப்படிங்கிற மாதிரி இருக்கிற வாழ்க்கைக்குள்ளேயே நம்ம கையில இருக்கக்கூடிய தேவதையை மதிச்சாலே போதும், அது நல்லபடியான வாழ்க்கையை நமக்கு தரும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணும். திருமண வாழ்க்கையில பெரிதளவுல பாதிக்கப்பட்டவங்களோ, காதல் வாழ்க்கையில என் காதல் நிறைவேறுமா நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்து துல்லியமா உங்களுடைய காதல் நிறைவேறுமா அல்லது திருமண வாழ்க்கை திருமண பந்தம் நீடிக்க முடியுமா அப்படிங்கிறத தெள்ள தெளிவா என்னால சொல்ல முடியும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வேறொரு எபிசோட்ல இன்னொரு முறை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.